மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் நீதிமன்ற உத்தரவை மீறி மூலவர் மாரியம்மனை படியில் நின்று தரிசனம். கண்டு கொள்ளாத கோவில் இணை ஆணையர், பக்தர்களிடையே அதிர்ச்சி. சக்தி ஸ்தலங்களில் முதன்மையானதும் பிரசித்தி பெற்றதுமான சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சாமி தரிசனம் செய்துவிட்டு செல்வார்கள். அப்போது முக்கிய பிரமுகர்களுக்கு மூலஸ்தானத்தில் படியில் அமர்ந்தும் நின்றும் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு வரும் பக்தர்களிடம் சாமி தரிசனம் செய்ய பாகுபாடு கூடாது என வழக்கறிஞர் பொன் முருகேசன் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் அனைவரும் ஒரே தொலைவில் சென்று சாமி தரிசனம் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டதை அடுத்து படி தரிசனம் என்பது இதுவரை இல்லாமல் இருந்து வந்த நிலையில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் இன்று அதிகாலை ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் விஸ்வரூப தரிசனம் செய்துவிட்டு சக்தி ஸ்தலங்களில் முதன்மையானதும் பிரசித்தி பெற்றதுமான சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு வருகை தந்து அவர் கொடிமரத்தை வணங்கிவிட்டு மூலவர் சமயபுரம் மாரியம்மனை தரிசிக்க படியில் நின்று மூலவர் மாரியம்மன் அருகே தரிசனம் செய்தார். எல் முருகனுடன் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த ஐந்திற்கும் மேற்பட்டோர் சாமி தரிசனம் செய்தனர். நீதிமன்ற உத்தரவிற்கு பின்பு இதுவரை யாரும் படியில் நின்று மூலவர் மாரியம்மனை தரிசனம் செய்யாமல் இருந்து வந்த நிலையில் மத்திய இணை அமைச்சரே நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் படியில் நின்று சாமி தரிசனம் செய்தது மற்ற பக்தர்களுக்கு இடையே பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி உள்ளது. படியில் நின்று தரிசனம் செய்வதை கோவில் இணை ஆணையரும் ஊழியர்களும் கண்டு கொள்ளாமல் இருப்பது, இதே போன்று மீண்டும் படி தரிசனம் செய்ய நீதிமன்ற உத்தரவை மீறி கையொட்டு பெற்றுக்கொண்டு அனுமதிக்கப்படுவது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதனை உடனடியாக தடுத்து அனைவரும் ஒரே வரிசையில் செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்களின் எதிர்பார்ப்பதாக உள்ளது. இதனைத் தொடர்ந்து விநாயகரையும் உற்சவர் மாரியம்மனையும் தரிசனம் செய்துவிட்டு கொடிமரத்தில் ஐந்து நிமிடம் அமர்ந்து தியானம் செய்துவிட்டு சமயபுரம் கோவிலில் இருந்து புறப்பட்டு சென்றார்.